Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
October 2ஆம் தேதி மகாத்மா காந்தி பிறந்த நாள் அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அதிமுக கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் 76 வயதில் இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு சில ஆண்டுகளாக சிகிச்சை பெற்று வந்த அவர் உடல்நலக்குறைவால் அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நடிகைகளின் பாலியல் புகாரின் அடிப்படையில் மலையாள திரையுலகை சேர்ந்த 10 பேர் உள்பட மொத்தம் 11 பேர் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். இந்த வழக்குகளை விசாரிப்பதற்காக கேரள அரசு ஐகோர்ட் சிறப்பு பெஞ்ச் அமைத்தது. ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா கமிட்டியின் அறிக்கை சிறப்பு பெஞ்ச் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஹேமா கமிட்டியின் அறிக்கை மீது நடவடிக்கை எடுக்காத கேரள அரசுக்கு ஐகோர்ட் கடும் கண்டனம் தெரிவித்தது. கொல்கத்தாவில் பெண் டாக்டர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பெண் மருத்துவருக்கு விரைந்து நீதி கிடைக்கவும் மருத்துவர்களின் பணி சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யவும் நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று மாலைக்குள் மருத்துவர்கள் தங்களின் போராட்டங்களை கைவிட்டுவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. இந்த நிலையில் மக்கள் போராட்டத்தில் கவனம் செலுத்துவதை கைவிட்டுவிட்டு எதிர்வரும் துர்கா பூஜை பண்டிகையில் கவனம் செலுத்தும்படி மம்தா பானர்ஜி கூறியுள்ளது விமர்சனத்துக்குள்ளாகியிருக்கிறது. காங்கிரஸ் எம்பியும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல்காந்தி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். விர்ஜீனியா மாகாணத்தில் இன்று நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ராகுல்காந்தி, இந்தியாவில் ஒரு சீக்கியர் டர்பன் அணிவதற்கே போராட வேண்டிய நிலை உள்ளது. இதுவே தற்போதைய இந்தியாவில் நடைபெறும் போராட்டம். இது சீக்கியர்கள் பற்றியது மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் பற்றியது என்று கூறினார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் தனிநபர் பிரிவு மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவில் மனு பாக்கர் வெண்கலம் வென்றார். இந்நிலையில் துப்பாக்கி சுடுதலில் இரட்டை பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாக்கருக்கு டாடா குரூ EV electronic காரை டாடா நிறுவனம் பரிசாக வழங்கியுள்ளது.